நடத்தியிருக்காரு. இப்போ எப்படி அவரோட அரசியல் இதை பாக்குறீங்க?
இல்லை, அவர் அரசு வந்திருக்காரு, வந்த மாநாட்டை போட்டு தான் ஆகணும். ரெண்டு மாநாடை பொறுத்த வரைக்கும் வெற்றி தான். நீ போக போது தெரியும் அதை பற்றி.
இல்ல, இப்போ விநாயகர் சதுர்த்திக்கு நிறைய தலைவர்கள் வாழ்த்து சொல்லணும்னு மேடையில சொன்னீங்க. இப்போ இந்த வருஷம், போன வருஷம் சொல்லல, ஆனா இந்த வருஷம் Vijay வந்து விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரு.
அரசியல்வாதி ஆகிட்டார்ல, அரசியல்வாதி ஆகிட்டார்ல, பரவாயில்ல சொல்கிறாருல, அதுக்கு சந்தோஷப்படணும். சிலர் சொல்ல மாட்டேங்கிறாங்கல்ல. ஆட்சி அதிகாரத்தில் இருந்துட்டோம், எல்லா மக்களுக்கும் பொதுவாக ஒரு முதலமைச்சர் வந்துட்டு ஒரு துணை முதலமைச்சராக இருக்காங்க, மந்திரியாக இருக்காங்க, எல்லா மக்களுக்கும் பொதுவாக இருக்கிற அவங்களே பாரபட்சம் பார்க்குறாங்க. கிறிஸ்மஸ் சொல்கிறாங்க, ரம்ஜான் சொல்கிறாங்க, தீபாவளி, இந்த விநாயகர் சதுர்த்தி, இதுக்கெல்லாம் அவங்க சொல்கிறது இல்லை. அது என்னமோ அவங்களுக்கு இந்து மதம்னா மட்டும் அவங்க ஒரு காழ்ப்புணர்ச்சியாக இல்லை வெறுப்பாக இல்லை சிறுபான்மையினர் ஓட்டை வாங்குறதுக்காக இந்து மக்கள் இந்த மாதிரி அவமதிச்சா தான் அவங்க ஓட்டு போடுவாங்கிறதுக்காக பண்ணுறாங்களா? நான் அது ஒரு அரசியலாக போச்சு. இப்போ மதங்கிறது சாமி இருக்குது இல்லைங்கிறது நம்பிக்கையின் அடிப்படையில் இருந்துச்சு. இப்போ அது இல்லை, சாமி இல்லைங்கிறது சொல்கிறது ஒரு அரசியலாக போச்சு. அரசியலில் வந்து அது ஒரு இது நினைக்கிறாங்க அவங்க, அது ஒரு குவாலிஃபிகேஷன் நினைக்கிறாங்க. குவாலிஃபிகேஷனாக அது சீக்கிரம் மக்கள் உணர்வாங்க. நீங்கள் இந்து மக்களை ரொம்ப பொறுமையானவங்க, எல்லா சகிப்புத்தன்மை உள்ளவங்க, அதனால தான் இவ எவ்வளவு பண்ணாலும் நம்ம எல்லோரும் பொறுத்துட்டே போகிறாங்க. அதுக்கு ஒரு அளவு இருக்குது. தயவுசெய்து என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அரசியலுக்கு ஒருத்தர் வந்துட்டாருன்னா ஒட்டுமொத்த மக்களுக்கும், எல்லா மதத்தினருக்கும், எல்லா ஜாதியினருக்கும் பொதுவானவர்கள். தமிழ்நாட்டில் எல்லா மொழி பேசுகிறவங்களுக்கும் பொதுவானவர்கள். அப்போ பொதுவானவர்கள் இருக்கிறது தான் பதவிக்கு அழகு. அதில் பாரபட்சம் பார்க்குறது, சில மதத்துக்கு மட்டும் நீங்கள் இப்போ விசுவாசமாக இருக்குது, பாசத்தை காட்டுறது, இந்து மக்களுக்கு மட்டும் ஓரவஞ்சனை, அதை கொஞ்சம் அங்கே மட்டும் சாமி இல்லைங்கிறது, இதில் வந்து அரசியல்வாதிக்கு அதுவும் பதவியில் இருக்கவங்களுக்கு அழகு இல்லை. இது வந்து இது ஒரு வகையான துரோகம். நான் வந்து இந்து துரோகம்னு சொல்லலாம். இந்து துரோகங்கிறோட நீங்கள் தர்மத்தின்படி துரோகம். நீங்கள் எல்லா ஓட்டும் வாங்கி தான் ஜெயிக்கிறீங்க. இந்துக்கள் ஓட்டும் போட்டிருக்காங்க, கிறிஸ்தவரும் எல்லாரும் போடுறாங்க, இஸ்லாமிலும் ஓட்டு போடுறாங்க. நீங்கள் எல்லாரும் பொதுவாக இருங்க. நான் சரி எங்களுக்கு சப்போர்ட்னு சொல்லுவேன், நான் இந்து மக்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குன்னு உங்களுக்கு கேட்கல. நீங்கள் எல்லாருக்கும் பொதுவாக இருக்கணும். பொதுவாக இருக்கிறதா நீங்கள் இருக்கிற பதவிக்கு அழகு. இல்லைன்னா திருப்பி இந்து மக்கள்லாம் வேறு மாதிரி எழுச்சி அடைஞ்சிட்டாங்கன்னா அது ஜென்மத்துக்கும் திருப்பி இந்த பதவிக்கு வர முடியாது.
இப்ப மேடையில கூட பேசுனீங்க, கட்சி தான் வந்து மதம் ஜாதி எல்லாம் பிரிக்குது அப்படின்னு. கட்சி சார்ந்து இந்து மதம் சார்ந்து நிறைய கட்சிகள் இருக்கு, அதை பத்தி என்ன?
இல்லை, இந்து இப்போ உங்களுக்கு தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் நிறைய கட்சிகள். இப்போ இன்றைக்கி ஒரு ஆரம்பிக்கிற கட்சி கூட பெரியாரை சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
இஸ்லாம் ஓட்டு எப்படி வாங்குறது, கிறிஸ்தவர் ஓட்டு எப்படி நம்ம கவர் பண்ணுறது? ஆக்சுவலி ஓட்டை கவர் பண்ணுறதுக்கா சொல்லக்கூடாதுங்க. கொள்கைங்கிறது உணர்வுபூர்வமாக இருக்கணும். நீங்கள் இஸ்லாமியர்களுக்கு ஓட்டை கவர் பண்ணணும், கிறிஸ்துவ ஓட்டை கவர் பண்ணணும், அப்போ நீங்கள் இந்துக்கள் ஓட்டை கவர் பண்ணணும்னு நினைக்க மாட்டேங்கிறீங்க. எல்லாரும் சொல்கிறீங்களே நீங்கள், நாங்கள் சிறுபான்மை இருக்குது, பிஜேபி ஆட்சி மோடி ஆட்சி வந்து இஸ்லாமியர்களுக்கு விரோதமாக இருக்குது, அதுக்கு நாங்கள் பாதுகாப்பு இருப்போம் அப்படின்னா, அப்போ நீங்கள் இஸ்லாமிய ஓட்டை கவர் பண்ணுறதுக்காக ஒரு வார்த்தை வருது, கிறிஸ்தவ ஓட்டை கவர் பண்ணுறதுக்காக ஒரு வார்த்தை வருது. அப்போ இந்துக்களை கவர் பண்ணுறங்கிற எண்ணமே தமிழ்நாட்டில் எந்த அரசியல்வாதிக்கும் இல்லை. காரணம், இந்துக்கள் இடையில ஒற்றுமை இல்லை, அது ஒன்று தான். அந்த ஒற்றுமை வரும் பட்சத்தில் ஆட்டோமேட்டிக்காக அவங்க பொதுவாக பார்க்க ஆரம்பிச்சுருவாங்க. அது வரைக்கும் இப்படி தான் நம்மளை பிரித்து ஆள்வாங்க. சிறுபான்மையில சிறுபான்மை சொல்கிறது நான் சொன்ன மாதிரி தான், அது தப்பான வார்த்தை. இங்கே சிறுபான்மையர் பெரும்பான்மையர் எல்லாம் மக்கள் தான். சிறுபான்மைங்கிறது ஒரு அரசியல்வாதி, அது வந்து ஒரு நாட்டை ஆள்றவங்க அப்படி சொல்லவே கூடாது. ஃபஸ்ட்டு எப்படி சிறுபான்மை சொல்கிறீங்க நீங்கள்? மக்களை பாருங்களேன், எல்லாரும் மக்களை பாருங்கள். நீங்கள் எல்லாரையும் இந்த நாட்டு குடிமகனை பாருங்கள். சிறுபான்மைங்கிறது நீங்கள் வந்து இங்கே சலுகை கொடுக்குறீங்க. நான் கேட்குறேன், சலுகை கொடுக்குறோமா இங்கே அரசியலில்? ஓட்டுக்கு வந்து இந்த ஓட்டில் கிறிஸ்தவ ஓட்டில் இருந்தால் அவளுக்கு ஒரு ஓட்டு வந்து ரெண்டு ஓட்டு சமம் சொல்கிறோமா? இல்லை இல்லை, இந்துக்களுக்கும் ஓட்டு முழுவனுக்கு ஒரு ஓட்டு தான், கிறிஸ்தவர்களுக்கும் ஓட்டு முழுவனுக்கு ஒரு ஓட்டு தான், இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கெல்லாம் சலுகை இல்லை. இல்லை அப்புறம் சிறுபான்மை சிறுபான்மை வார்த்தையை அரசியல்வாதிகள் யூஸ் பண்ணவே கூடாது. அது மிகப்பெரிய தப்பு. நீங்கள் அதுக்கும் நீங்கள் கிறிஸ்தவர்னு சொல்லிருங்க, இஸ்லாம்னு சொல்லுங்கள். நீங்கள் சிறுபான்மைங்கிறது என்ன சொல்கிறேன், அவங்கள நீங்கள் அவமானப்படுத்தும் போது எதுக்கு சிறுமைப்படுத்துறீங்க? அவங்களே நீங்கள் குறுகிய வட்டத்தில் அடைக்கிறீங்க. நீங்கள் இந்துக்கள் இந்துக்கள்னு சொல்லுங்கள், பெருமை. கிறிஸ்தவரில் கிறிஸ்தவ பெருமக்களே உங்களுக்கு கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள்னு சொல்லுங்கள், பெருமை. இஸ்லாமியர்களுக்கு அவங்க அவங்களுக்காக பண்ண சொன்னீங்கன்னா இஸ்லாமியர்னு சொல்லுங்கள். நீங்கள் அதை ஏன் சொல்ல மாட்டீங்க? அது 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 அவங்களுக்கு பெருமை தானே. சிறுபான்மையினர் தயவு செய்து அவங்கள சிறுமைப்படுத்தாதீங்கிறது என்னோட வேண்டுகோள்.
Vijay வந்து இப்போ நடிகர் கூத்தாடி அப்படிங்கிற மாதிரி விமர்சனம் வைக்கிறாங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
அது எம்ஜிஆரே சொன்னாங்க சார். எம்ஜிஆரே அப்போ எம்ஜிஆருக்கு விடலாம் ஒரு செல்வாக்குள்ள ஒரு நடிகர் உலகத்தில் யாரும் வர முடியாது. அவரே அப்போ கூத்தாடினாங்க. அது வரைக்கும் புரட்சி நடிகர் புரட்சி நடிகர்னு சொன்னவங்க அவர் அரசுக்கு வந்தவுடனே அவர் வந்து மலையாளினாங்க. அந்த வாய் அப்படி தான். அது எப்போவுமே அவங்க அரசியல் உள்ளவங்க சொல்லி சொல்லி பழக்கப்பட்டது. இன்றைக்கி Vijay கூத்தாடிங்கிறாங்க. எம்ஜிஆரை கூத்தாடினால இன்னும் அவருக்கு இழிவாக ஆயிரல, அவர் இறங்கி போயிடல, அவர் தோற்று போயிடல. அதனால அதில் கூத்தாடிங்கிறது சிவனே கூத்தாடி தாங்க. சிவனே உங்களுக்கு கூத்தாடி தான். கூத்தாடிங்கிறது உங்களுக்கு ஒரு அவமானமா? கூத்தாடி அப்போ உதயநிதி சார் என்ன ஏன் நடிச்சார் அப்போ? அவர் கூத்தாடி சொல்லாமல, துணை முதலமைச்சர் அப்போ துணை கூத்தாடின்னு சொல்லுவானாம்மா? சொல்லாமா? அவர் அப்போ உதயநிதியும் கூத்தாடி தான். நீங்கள் Vijay சார் கூத்தாடினா உதய